கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். என கண்பானவர்களே, இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள், தன்னால் இயன்றதை. இன்னைக்கு எல்லா வேலைகளையும் எல்லாராலும் செய்ய முடியாது. ஆனால் நமக்கு இயலுகின்ற சில பணி ஒன்று இருக்கிறது, இயலுகின்ற சில வேலை ஒன்று இருக்கிறது. இயன்றதை செய்யுங்கள். ஆண்டவருடைய கிருபையினாலே கடந்த ஆண்டிலே எங்கள் ஊரிலே ஒரு ஆலயம் கட்டக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். அந்த ஆலயம் கட்டுவதற்கு நாங்கள் எங்களுடைய திருச்சபையிலே யாருக்கும் எந்த வரியும் போடலை, எந்த ஒரு பிரியாணி பொட்டணத்தையும் கொண்டு நாங்கள் விற்கலை, எந்த ஒரு பரிசு பொருளையும் நாங்கள் கொடுக்கல, சீட்டும் போடலை. ஆனால் ஆலயம் கட்ட முடிந்தது. மக்கள் கொடுத்தார்கள். அவர் அவர்களுக்கு இயன்றதை கொடுங்கள். இயன்றதுன்னு சொன்ன உடனே லட்சக்கணக்கான கொடுத்த ரூபாயும் இருக்கிற மக்களும் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்காக கொடுத்த மக்களும் இருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் என்ன விரும்புகிறாருன்னா, ஒரு வரியை போட்டோம்னா எல்லாருக்கும் ஈக்குவலாக வந்துடுது. அதை விட இயன்றதை செய்யுங்கள். இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பணி செய்வதற்கு என்னால் என்ன இயலும்? பாட்டு படிக்க மட்டும்தான் முடியுமா? பாட்டு படி. ஜெபிக்கிறதா முடியும்னா ஜெபி. பிரசங்கிக்க முடியுமா? பிரசங்கம் பண்ணு. ஆண்டவருடைய தன்மைகளை வெளிப்படுத்துவதற்காக நாம் இயன்றதை செய்யக்கூடிய மக்களாக நம்மை உருவாக்கி கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும். உங்களால் என்ன முடியும்? இதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் என்னால் முடியாதுப்பா. இன்னைக்கு தட்டி கழிக்கிற உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். என்னால் முடியும் அப்படிங்கிறத இயன்றதை நீங்கள் செய்ய முற்படுங்கள். இது தேவனுடைய பார்வையில் கனம் பெற்றது, தேவனுடைய பார்வையில் அது விலையேறப்பட்டது, தேவனுடைய பார்வையில் அது கனத்திற்கு உரியது. ஆண்டவரே, எங்களால் என்ன இயலுமோ அதை நாங்கள் உமக்காக செய்கின்ற ஒரு பலனை நீர் எங்களுக்கு கிருபையாக தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே என்று நாம் கேட்போம். நல்ல ஆண்டவரே, இயன்றதை செய்தாள் என்று ஒரு மாதிரியை எங்களுக்கு வைத்திருக்கிறீர். நாங்களும் எங்களால் இயன்றதை உமக்கு செய்வதற்கு நல்ல ஞானம் தாரும், விவேகம் தாரும், கிருபை தாரும். அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.